இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு கோகுல அஷ்டமியும் ஆடி கிருத்திகை இரண்டும் ஒரே நாள்ல வருது. மிகவும் சக்தி வாய்ந்த சிறப்பு மிகுந்த நாள் இந்த இரண்டும் ஒன்றாக வருவது. கிருஷ்ணரையும் முருகப்பெருமானையும் ஒன்றாக வழிபட்டு சகல சௌபாக்கியங்களையும் பெறும் நாள். இந்த வீடியோல கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி இரண்டும் ஒன்றா, எந்த நாள்ல வழிபடணும், ஆடி கிருத்திகை எப்படி வழிபடணும், இரண்டையும் எந்த நேரத்துல வழிபடணும் அப்படின்றத பற்றியும் இதற்கான பலன்கள் மற்றும் நெய்வேத்தியங்கள், வழிபட வேண்டிய முறைகள் பற்றின அனைத்து தகவல்களையும் பார்க்கலாம். திருமணம் நடக்கணும் அப்படின்றவங்க திருமணம் நடைபெறுவதற்காகவும், குழந்தை பாக்கியம் பெறணும் அப்படின்றவங்க ரொம்ப நாளா குழந்தைக்காக காத்திருப்பவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், கடன் பிரச்சனையில இருந்து விடுபடவும், நோயினால் அவதிப்படுறவங்க நோயிலிருந்து விடுதலை பெறவும், மழை போன்ற வந்த பிரச்சனையெல்லாம் பனி போல விலக இந்த நாள் வழிபாடு செய்வதனால ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். பாற்கடலுள் துயில் கொள்ளும் விஷ்ணு பகவானுக்கு நிறைய அவதாரங்கள் இருந்தாலும் அதில் பெரும்பாலும் கூறப்படுவது தசாவதாரங்களை பற்றி தான். ஒரு முறை பூமித்தாய் பூமியில் தீய செயல்களை செய்து வருபவரின் பாரங்கள் தாங்க முடியாமல் விஷ்ணு பகவானிடம் சென்று முறையிட்டாள். பூமி தாயின் வேண்டுகோள் படி விஷ்ணு பகவான் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திர தினத்தன்று ஒரு சிறைச்சாலையில் தேவகி மற்றும் வசுதேவருக்கு மகனாக பிறந்து விதிவசத்தால் கோகுலத்தில் நந்தன் மற்றும் யசோதாவின் வளர்ப்பு மகன் கிருஷ்ணனாக வளர்ந்தார். அஷ்டமி திதியில் கிருஷ்ணர் பிறந்து கோகுலத்தில் வளர்ந்ததால கோகுலாஷ்டமி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ணர் அஷ்டமி திதியிலும் ரோகிணி நட்சத்திரத்திலையும் பிறந்தார். பெரும்பாலும் அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் ஒரே நாள்ல வர்றது கிடையாது. அஷ்டமி திதி இருக்கும் தினம் கோகுலாஷ்டமியாகவும், ரோகிணி நட்சத்திரம் இருக்கும் தினம் கிருஷ்ண ஜெயந்தியாகவும் வழிபடப்படுது. வீட்டுல வழிபடுறவங்க கிருஷ்ணர் பாதம் வரைந்து வீட்டுல வழிபடுறவங்க கோகுலாஷ்டமிய கொண்டாடுவாங்க. கோவில்கள்ல ஆலயங்கள்லாம் ரோகிணி நட்சத்திரம் வர அன்னைக்கு தான் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. உங்களுக்கு எப்படி வழக்கமோ நீங்க அந்த மாதிரி அந்த நாள்ல கொண்டாடிக்கலாம். நான் இப்போ அதற்கான நாள் மற்றும் நேரங்களை இப்ப பார்க்கலாம். கோகுலாஷ்டமி வருகின்ற 16/8/2025 சனிக்கிழமை அன்று அஷ்டமி திதி அதிகாலை 1:41 முதல் இரவு 11:13 வரை அஷ்டமி திதி இருக்கு. 16/8/2025 சனிக்கிழமை முழுவதுமே அஷ்டமி திதி இருக்கு. வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய பாதம் வரைய வேண்டிய நேரம் காலை 7:45 முதல் 8:45க்குள்ள நீங்க கிருஷ்ணரோட பாதம் வரைஞ்சிடலாம். மற்றபடி மற்ற பலகாரங்கள்லாம் செய்து வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் காலை 10:45 முதல் 12:15க்குள்ள நீங்க வழிபாடு செய்யலாம். மாலையில வழிபாடு செய்யறவங்க மாலை 6 மணி முதல் 7:30க்குள்ள நீங்க வழிபாடு செய்துக்கலாம்.
அடுத்து கிருஷ்ண ஜெயந்தி ரோகிணி நட்சத்திரத்தை கொண்டாடுறவங்க கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு கொண்டாடணும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரம் 6:49 காலை 6:49 மணி முதல் 18/8/2025 அதிகாலை 4:28 வரை ரோகிணி நட்சத்திரம். அதாவது 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே ரோகிணி நட்சத்திரம் இருக்கு. நீங்க கிருஷ்ண பாதம் வரைகிறவங்க ரோகிணி நட்சத்திரம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் 6:45 முதல் 7:45க்குள்ளார கிருஷ்ணர் பாதம் வரையலாம். காலையில. மதியம் வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் 12 முதல் 1:30க்குள்ள வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா மாலையில செய்யறவங்க 6 மணி முதல் 7:30க்குள்ள வழிபாடு செய்துக்கலாம். ஆடி கிருத்திகை அதே நாள்ல ஆடி கிருத்திகையும் வர்றதுனால கிருத்திகை இருக்கிற நேரம் 16/8/2025 அன்று காலை 8:27 மணிக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. கிருத்திகை நட்சத்திரம் காலை 8:27 மணி முதல் 17/8/2025 காலை 6:48 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. அதாவது 16/8/2025 சனிக்கிழமை அன்று முழுசா கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. கிருத்திகை நட்சத்திரமும் கோகுலாஷ்டமியும் ஒன்றை நம்ம 16ஆம் தேதி சனிக்கிழமை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. சனிக்கிழமை நீங்க காலையில நான் கிருஷ்ணர் பாதம் போடுற டைம் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த டைமுக்கு கிருஷ்ணரோட பாதம் போட்டுட்டு வழிபாடு மதிய நேரத்துல பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மாலை நேரத்துல பண்ணிக்கலாம். கிருத்திகையும் கோகுலாஷ்டமியும் ஒன்றா இருக்கும். இப்ப வர அஷ்டமி திதி வந்து தேய்பிறை அஷ்டமி, ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். பைரவரையும் சேர்த்து வழிபட வேண்டிய நாள் இது. இப்போ கோகுலாஷ்டமி மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாட்டு முறையை பார்க்கலாம். எளிமையான விரத முறை தான் இது. கிருஷ்ணரை வழிபடும் முறை. குழந்தை வரம் வேண்டும், வீட்டில் அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி கிடைக்க, குழந்தை இருப்பவங்களும் குழந்தை நன்றாக படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், அவங்க வாழ்க்கை நல்லா சிறப்பா இருக்கணும்னு வேண்டி முருகி கிருஷ்ண பெருமானை வேண்டும் போது குழந்தை இல்லாதவர்களுக்கு அடுத்த வருடமே கிருஷ்ணரே உங்களுக்கு வந்து குழந்தையாக பிறப்பாங்க. முதல்ல கிருஷ்ண வழிபாடுல கோலம் போடணும், கிருஷ்ணரோட பாதம் வரையணும். கிருஷ்ணரோட பாதம் நீங்க காலையிலே போட்டுடலாம். போட்டுட்டு வரலட்சுமி பூஜைக்கு நம்ம அரிசி வச்சிருப்போம்ல, பச்சரிசி வச்சிருப்போம்ல கலசத்துல, அந்த பச்சரிசியை எடுத்து பலகாரம்லாம் செய்யலாம். கிருஷ்ணருக்கு எல்லா பலகாரங்களும் பிடிக்கும். இவ்வளவுதான் செய்யணும்னு இல்லை, நீங்க எவ்வளவு வேணாலும் செய்யலாம். உங்களால முடிஞ்ச வரைக்கும் நீங்க எவ்வளவு பலகாரம் செய்ய முடியுதோ அவ்வளவு செய்யலாம். முறுக்கு, சீடை, அதிரசம், கொழுக்கட்டை, மைசூர் பாக்கு, ஜாங்கிரி, லட்டுன்னு இப்படி உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவும் செய்யலாம். அப்படி முடியாதவங்க எங்களால அவ்வளவுலாம் செய்ய முடியாது அப்படின்றவங்க கடையில வாங்கியும் வைக்கலாம். அதுவும் உங்களால இவ்வளவும் செய்யணுமா, எனக்கு இவ்வளவு பொருட்களையும் வாங்கணுமா அப்படின்றது இல்லை. ஏதோ ஒண்ணு உங்களால முடிஞ்சதை மட்டும் கூட நீங்க வச்சு கிருஷ்ணரை வழிபடலாம். மிகவும் ஏழ்மையில இருந்த குசேலனிடம் இருந்து கிருஷ்ண பரமாத்மா ஒரு பிடி அவளை தான் பெற்றார். ஒரு பிடி அவளுக்கே குசேலனுடைய தலைமுறையே செழிப்பாக்கினாரு. உங்களால முடிந்தவற்றை வச்சு கிருஷ்ணரை வழிபடலாம். முக்கியமா கிருஷ்ணருக்கு வைக்க வேண்டிய பொருட்கள்னு பாத்தீங்கன்னா முக்கியமா ஒரு 5 பொருட்கள் இருக்கு. அது என்னன்னா பால், தயிர், வெண்ணெய், மோர், நெய்.
இல்ல ஒரு கைப்பிடி உங்கள்கிட்ட அவல் தான் இருக்குன்னாலும் ஒரு கைப்பிடி அவலை வச்சு கும்பிட்டால் கூட கிருஷ்ணர் உங்களுக்கு அனைத்து சகல சௌபாக்கியங்களையும் கொடுப்பாரு. வெண்ணையை திருடி உண்டு உரலிலே கட்டுண்ட நாராயணனுக்கு அழகான மாப்பிள்ளைன்னு முருகப்பெருமானை கொண்டாடினார். வெண்ணெய் எப்படி வருது? கறந்த பால் அல்லது பாக்கெட் பாலை வாங்கி ஒரு பாத்திரத்தை போட்டு காய்ச்சறோம். பாலுக்குள்ள மறைந்திருக்கும் தண்ணீரை வற்றுவதற்காக பாலை காய்ச்சறோம். காய்ச்சிய பாலை உரை ஊற்றுவோம். எப்படி ரொம்ப சூடும் இல்லாம ரொம்ப ஜில்லுன்னு இல்லாம மிதமான சூடு இருக்கும்போது உரை ஊற்றுவோம். உளியில எடுத்து வைத்து விடியற் காலையில அதிலிருந்து ஆடையெல்லாம் எடுத்து வைத்து கடைஞ்சி வெண்ணெய் வரும். அதுபோல நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய இளம் வயதிலேயே இறைவனின் மந்திரத்தை உரைவிட்டு வைராகியம் என்ற ஒளியிலே இருந்து பக்தி என்ற மத்தையும் ஞானம் ஆகிய கயிறையும் வைத்து கடைந்தால் இறைவன் என்கின்ற வெண்ணெய் நம்மிடம் வெளிவருவார். நம்ம எல்லார் வீட்லயுமே கிருஷ்ணரோட படம் இருக்கும் அல்லது விக்கிரகம் இருக்கும், கிருஷ்ணரோட விக்கிரகம் இருக்கும். ஒவ்வொரு வருடமும் கிருஷ்ணர் விக்கிரகம் வாங்குறவங்க அதே போல இந்த வருடமும் வாங்கிக்கலாம். குழந்தை வரம் வேண்டி விரதம் இருப்பவங்க குட்டி கிருஷ்ணர் விக்கிரகம் வாங்கி சிலையை ஒரு மணப்பலகையில வைத்து கிருஷ்ணருக்கு நல்லா அலங்காரம் பண்ணி பூவெல்லாம் வைத்து துளசி 2 துளசி இலையாவது சேர்ப்பது ரொம்பவே சிறப்பு. துளசி இலையெல்லாம் வைத்து நல்லா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நிறைய பூவை போட்டு நல்லா அலங்காரம் எல்லாம் பண்ணி வைத்து நைவேத்தியமா செய்து வச்சிருக்கும் பலகாரங்கள்லாம் வைத்து, இல்ல முக்கியமா 5 பொருட்கள் சொன்னேன் இல்லையா, பால், தயிர், வெண்ணெய், மோர், நெய், இதுல ஏதாவது ஒன்னையாவது வைத்து ஒரு கைப்பிடி அவளையாவது வைத்து நீங்க வேண்டிக்கலாம். குழந்தைக்காக விரதம் இருப்பவங்க உபவாசம் இருப்பது நல்லது. விரதம் இருந்து கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து விரதம் இருப்பது நல்லது. மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. சொல்ல வேண்டிய மந்திரம் ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இது போன்ற உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லி தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி குழந்தைகளுக்கு, உங்க வீட்டுல ஏற்கனவே குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ஆண் குழந்தையா இருந்தா கிருஷ்ண வேடமிட்டு, பெண் குழந்தையா இருந்தா ராதை வேடமிட்டு நல்லா ஆடி பாடி சந்தோஷமா இந்த கிருஷ்ண ஜெயந்திய கொண்டாடுங்க. கிருஷ்ணர் உங்களுக்கு அனைத்து சௌபாக்கியங்களையும் கொடுப்பாரு. இதே நாள்ல ஆடி கிருத்திகையும் கொண்டாடுறோம். முருகப்பெருமானையும், முருகப்பெருமானுடைய படம் இருக்கும் இல்லையா வீட்டுல, முருகப்பெருமானோட படமோ இல்லை சிலையோ, முருகப்பெருமானுக்கும் அதே போல அலங்காரங்கள்லாம் பண்ணி பூவெல்லாம் போட்டு ஷட்கோண தீபம் ஏற்றணும். கண்டிப்பா ஷட்கோண கோலம் போட்டு 6 தீபம் ஏற்றி 6 நெய் விளக்கு ஏற்றி முருகப்பெருமானுக்கு நீங்க ஆடி கிருத்திகைக்கு எப்பவும் போன்ல நீங்க கல்யாண சாப்பாடு மாதிரி வடை பாயாசம்லாம் செய்து வச்சு கும்பிடுவீங்கன்னா அதே மாதிரி வடை பாயாசம்லாம் செய்து வச்சு நீங்க எப்பவும் எப்படி ஆடி கிருத்திகை கொண்டாடுவீங்களோ அந்த மாதிரி கொண்டாடுங்க.
முருகப்பெருமானும் கிருஷ்ண பரமாத்மாவும் உங்களுக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு அனைத்து சகல சௌபாக்கியங்களையும் அருள்வாங்க. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள், அப்பனே முருகா எங்களுக்கு இந்த வருடமாவது ஒரு குழந்தை வரம் கிடைக்க அருள் புரிவாய் என முருகனை மனமுருக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வருடம் கர்ப்பமா இருக்கிறவங்க விரதம் இருக்க வேண்டாம். நீங்க விரதம் இருக்காம உபவாசம் இல்லாம நீங்க சாப்பிட்டுட்டு நீங்க இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம், எந்த தப்பும் கிடையாது. அப்பனே முருகா, என் வயிற்றில் உள்ள குழந்தை நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு எந்த குறையும் இல்லாமல் நல்ல விதமாக பிறக்க வேண்டும் என்று முருகனா வேண்டிக்கோங்க. கிருஷ்ணரையும் வேண்டிக்கோங்க. இரண்டு பேருமே உங்களுக்கு நல்ல இந்த வருடம் நீங்க கட்டாயம் குழந்தைக்காக காத்திருப்பவங்க விரதம் இருந்தீங்கன்னா வழிபட்டீங்கன்னா அடுத்த வருடம் உங்க வீட்டுல கிருஷ்ணர் கண்டிப்பா வந்து தவழ்வாரு. அடுத்த வருடமே நீங்க குழந்தையோட இந்த வழிபாடை மேற்கொள்வீங்க. தொடர்ந்து ஆன்மீக தகவல், பக்தி பாடல்கள் மற்றும் ராசி பலன்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தெய்வீக கலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. நன்றி. வேற ஒரு பதிவுல சந்திக்கலாம்.